அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சிம்மராசி நேயர்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய பயிற்சிகள் நடக்க உள்ளன. இந்த கிரகங்களினுடைய பயிற்சியினால் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து காத்திருக்கு, இவர்கள் எந்த விஷயத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வருகின்ற இந்த செப்டம்பர் மாதத்தில் மூன்று கிரகங்களினுடைய மாற்றமானது ஒவ்வொரு விஷயத்திலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவானது நிறைந்ததாக வந்து இருக்குங்க. இதனுடைய காரணமாக உங்களுடைய நம்பிக்கையானது அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான பல்வேறு வாய்ப்புகளானது தேடி வருங்க. செல்வங்களானது உங்களுக்கு பெருகும். நிதி நிலைகளானது முன்பை விட இப்பொழுது அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரத்தை முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். அதேபோல் தொழில் வியாபாரத்தை முன்னேற்ற விரிவுபடுத்தக்கூடிய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து இருக்கும். சமூகத்தில் மரியாதையும் வந்து அதிகரிக்குங்க. இல்லற வாழ்க்கையில் நிம்மதியும் அமைதியும் இருக்கும். பிள்ளைகளினுடைய தொடர்பான மனக்கவலைகளானது உங்களுக்கு நீங்குங்க. அதேபோல் புதிய நண்பர்கள் கிடைத்து மகிழ்வீர். மேலுமே அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளானது உங்களுக்கு உண்டாகும். பணவரவுகள் மகிழ்ச்சி தருவதாக வந்து இருக்குங்க. புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்குங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் இப்பொழுது முடிவதில் தாமதங்களானது ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுமையுடன் இருப்பது நல்லது. அரசாங்க காரியங்கள் இழுபறியாக. உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. பொன்பொருளினுடைய சேர்க்கைக்கு வந்து வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்களுடைய வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகளானது இப்பொழுது அனுகூலமாக வந்து முடியுங்க.
ஆனால் உறவினர்களால் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை பொறுமையை வந்து நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளானது இப்பொழுது வந்து கிடைக்குங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திருப்பங்களானது ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனாலுமே பணிச்சுமைகள் அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்களானது ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் உங்களுக்கு விற்பனைகள் அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தங்கள் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயங்களானது வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமங்கள் இருக்கவே செய்யும். பொறுமையை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமைகள் கூடுதலாகவே வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் குழப்பங்கள், அதேபோல் வரவில் தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலைகளானது வந்து ஏற்படும். குரு பகவானினுடைய பார்வையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் ஏற்படுது. அதனால் உடல்நிலையில் முன்னேற்றங்களானது தோன்றுங்க. தாய்வழி உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவானது உண்டாகும். எதிர்பார்த்த சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது தோன்றும். போட்டியாளர்களுமே உங்களுடைய பாதையிலிருந்து இப்பொழுது விலகுவர். இழுபறியாக இருந்த வழக்கு இப்பொழுது முடிவிற்கு வரப்போகிறது. சூரியனால தைரியமாக வந்து செயல்பட தொடங்குவீர். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை வலுவானது அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பானது உண்டாகுங்க. உங்களை அலட்சியமாக பார்த்தவர்கள் இப்பொழுது அவர்களுடைய மத்தியிலுமே உங்களுடைய செல்வாக்கானது உயரும். ஆக செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது பெரும் சங்கடங்கள்ல இருந்து இப்பொழுது விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது உயரும் என்றாலுமே அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால ஆசைக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது அவசியம். விவசாயிகளுக்கு விளைச்சலில் லாபங்களானது ஏற்படுங்க. மாணவர்கள் மாதத்தினுடைய முற்பகுதியில் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இந்த மாதங்கள் முழுவதுமே ஜென்ம ராசிக்குள்ளும் தொடர்ந்து தனஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதனால எதிர்பார்த்த நன்மையை நீங்கள் அடைவீர்கள். சமூகத்தினுடைய பார்வைக்கு செல்வாக்கு மிக்கவராக வந்து தோன்றுவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது காணாமல் போகும். பண வரவுகள் திருப்தியை தரும். விருப்பங்களானது எளிதாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாகனங்கள் சேரும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய குருவினால உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு கிடைக்குங்க. வழக்கில் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியும் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்பொழுது விலகி ஒற்றுமையானது காணப்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயினால ரியல் எஸ்டேட், ஃபில்டர்ஸ், அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், உணவகங்கள், செங்கல் வியாபாரம் செய்து வரக்கூடியவர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வியாபாரங்கள் லாபத்தை கொடுக்கும். ராகு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டே வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக செயல்படுவது நல்லது. அரசியல்வாதிகளினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதனால எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் தாமதமாகவே உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுடைய படிப்பில் கூடுதல் கவனங்கள் செலுத்துவது எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலுமே முதலிடம் வகிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவராக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அதேபோல் உங்களுக்கு ராசிநாதனும் ராசிக்குள்ளாவே சஞ்சரிப்பதனால எல்லாவற்றிலுமே வேகங்களானது இருக்குங்க. அதேபோல் அதிரடியாக வந்து நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய பலம் மற்றவர்களுக்கு தெரிய வரும். அதே நேரத்தில் உங்களுடைய அவசர செயல்கள் உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா சங்கடத்தை ஏற்படுத்தும். சுக்கிரனால் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நெருக்கடியானது விலகும். வரவேண்டிய பணமும் வந்து சேரும். தடைவிட்டு இருந்த வேலைகள் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பித்துவிடும். ஒரு சிலருக்கு புதிய சொத்தும் சேரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய செவ்வாயினால பிரபலங்களால் நன்மைகளானது வந்து ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் லாபங்களானது அதிகரிக்கும். மண்ணை தொட்டாலுமே பொன்னாகும். குடும்ப சுகஸ்தான சத்ருஸ்தானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய பார்வை ஏற்படுவதனால குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்பொழுது விலகும். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய எதிர்பார்ப்பானது இப்பொழுது பூர்த்தியாகுங்க. உடல்நிலையானது சீராகும். வழக்கு விவகாரங்களுமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது இப்பொழுது உயருங்க. ஒரு சிலருக்கு தலைமையினுடைய பாராட்டிக்கு நீங்கள் ஆளாவீர்கள். விவசாயத்தில் லாபங்கள் தோன்றும். மாணவர்களுடைய படிப்பில் ஆர்வங்களும் உண்டாகும். மேலுமே உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு வருமானத்தை வந்து ஈட்ட முடியும். மற்றும் நிலுவையில் உள்ள சம்பளங்கள் அல்லது நிதி ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய வேலையில் சம்பள உயர்வுகள் பரிசாகவே இப்பொழுது பெறலாம். உங்களுடைய நிலைமை சாதகமாகவே வந்து இருக்கும். கடின உழைப்பு மற்றும் உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்தி நீங்கள் ஒவ்வொரு வேலையுமே முழு மனதுடன் வந்து செய்வீர்கள். இது உங்களுக்கு வெற்றியையும் புகழையும் வந்து தரும். வியாபாரம் செய்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட வேண்டும். எந்த ஒரு அரசாங்க அதிகாரிகளிடமும் உங்களுடைய நடத்தையை வந்து கெடுக்காமல் ஒவ்வொரு விஷயத்தையுமே அமைதியாக கையாள முயற்சி செய்யுங்கள். இது உங்களுடைய வணிக முன்னேற்றத்திற்கு ரொம்ப உதவும்.
மேலுமே இந்த மாதத்தில் காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சாதகமானது. சில சமயங்களில் உங்களுடைய காதலி உங்கள் மீது எந்த ஒரு காரணமும் இல்லாமல் கோபப்படுவார்கள். இதனால் நீங்களும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல் அடைவீர்கள். ஆனால் காதல் என்பது இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு உறவாகும். ஒருவரை ஒருவர் கவனித்து உங்களுடைய உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். திருமணமானவர்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தமாக வந்து இருக்கும். அதன் பிறகு நிலைமைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீரடைய தொடங்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிதி விஷயங்களில் உங்களுக்கு மிதமானதாக இருக்கும். வருமானங்கள் நன்றாக இருக்கும். செல்வங்களும் சேரும். மேலும் பரிகாரமாக தினமும் செம்பு பாத்திரத்தில் வைத்து சூரிய பகவானுக்கு அர்க்கிய அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.